Hello friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Namrita's family. இங்கே பாருங்கள், என் வீட்டுக்காரர் காலையில் ரோஸ் பறித்து கொடுத்துட்ருக்காரு. ரோஸ் நல்லா பெருசாக பூத்துருக்குதுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடியில் பூ நல்லா அழகாக இருக்குதுன்னு வீடியோ எடுக்க போனால் அதில் வெட்டுக்கிளி வந்து ஜம்முன்னு ஏறி உக்காந்துட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பச்சை கலர் கத்திரிக்காய் கொத்து கொத்தா நீள நீளமாக தொங்கிட்டு இருக்கு. இந்த செடியிலையும் வெட்டுக்கிளி ஏறி உக்காந்துட்டுருக்கு. இங்கே பாருங்களேன், நிறைய பண்ணைக்கீரை பூ இருக்குது. இதுலேயே விதை விழுந்து நமக்கு திரும்பவும் பண்ணைக்கீரை முளைச்சி வந்துடும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு இந்த செடியை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு ஆச்சரியம். சுண்டக்காய் செடி கொத்து கொத்தா பூ எடுத்துருக்குதுங்க. இதுலேயும் வெட்டுக்கிளி வந்து உக்காந்துட்டுருக்கு. நமக்கு இந்த வெட்டுக்கிளியோட தொல்லை தான் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எந்த செடியுமே விட்டு வைக்கல. இதுங்களுக்கு அப்போ பாயாசத்தை போட்டுற வேண்டியதான் இந்த வெட்டுக்கிளிகளுக்கு. என்ன சொல்கிறீங்க? இங்கே பாருங்கள், மாதுளம்பழம் செடியில் பூ நிறைய கொத்து கொத்தாக விற்கிது. ஆனால் எல்லா பூவும் கொட்டிடுது. ஏதோ ஒன்று ரெண்டு பிஞ்சு தான் செடியில் நிற்கிது. இந்த சப்போட்டா செடியிலேருந்து நாங்கள் நிறைய பழம் பறிச்சிட்டோம். இது வந்து பூ விட்டுட்டே இருக்குது, காய் காய்ச்சிட்டே இருக்குது, நமக்கு பழம் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கொய்யா செடியை போல தான் இதுவும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த செடியை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் நமக்கு காயே காய்க்கலை, பூவே விடலைன்னு சொல்லி புலம்பு புலம்புன்னு புலம்பி இப்போ தான் 2-3 கொத்தில் காய் இருக்குது, 2-3 கொத்தில் பூவும் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இதோ இது வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, ஜாம்பக்காயின்னு சொல்லுவாங்க, அப்புறம் நீர்க்குமிழிக்காயின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பல பேர் இருந்தாலும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அப்புறம் இந்த காயை நல்லா அரிஞ்சு போட்டு உப்பு, மிளகா பொடி, பெப்பர் எல்லாம் போட்டு தூவி சாப்பிட்டா ச்சே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் அப்படி சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு கமெண்டில் போடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வாங்க நம்ம அடுத்த செடிக்கு போய்க்கலாம். இது வந்து பாருங்கள், ஸ்டார் புரூட்டு. நிறைய கொத்து கொத்தா பூ எடுத்து கொத்து கொத்தா காய வச்சிருந்துச்சு. நம்ம அடிக்கடி ஊருக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரதுனால இதுங்களை சரியாக கவனிக்கலையா, தண்ணி இல்லையா, என்ன பிரச்சனைன்னு தெரில, அம்புட்டும் கொட்டிருச்சு. திரும்பவும் பூ எடுத்து இப்போ கொத்து கொத்தா காய வச்சுருக்குதுங்க. இதையாவது நம்ம எப்படியாவது சேஃப்டி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இதுங்களுக்கு நாங்கள் உரம் என்னென்ன போட்டிருக்கோன்னா, அழுகி போன திராட்சை, அழுகி போன தக்காளி, நிறைய அந்த வெங்காயத்தோல், பூண்டு தோல் எல்லாம் போட்டாச்சு. என் வீட்டுக்காரர் அதுக்குள்ளே இங்கே வந்துட்டார், மாதுளம்பழம் பாருங்கன்னு சொல்லி. இங்கே எங்களுக்கு மொத்தம் 5 மாதுளம்பழம் செடி இருக்குங்க. இது எதுவுமே நாங்கள் காசு கொடுத்து வாங்கல, எல்லாமே நாங்கள் சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து வந்தது. இந்த கொய்யா செடி எங்கள் பாட்டிட்டு கொல்லையிலேருந்து கொண்டு வந்தது. கொண்டு வரும்போது ஒரே ஒரு ஜான் செடியாக தான் இருந்துச்சு. இப்போ நல்லா பெருசாகிடுச்சுங்க. இதில் இப்போ வந்து 2 காய் விட்டுருக்குதுங்க, 2 பிஞ்சு. இதோ பாருங்கள், இதுதான் 2 பிஞ்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சீதா செடி. இந்த சீதா செடியில் நிறைய காய் வச்சுருக்குதுங்க. இது அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு நாள் இந்த செடியிலே பழுத்த பழத்தை நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். இது வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்ச நாற்று தாங்க. நிறைய காயும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து சின்ன செடியாக தான் இருக்குது, ஆனால் நிறைய அங்கங்கே காய் விட்டுருக்குதுங்க.
ஐயோ தொட்டாச்சினிங்க. நான் எப்போவுமே கார்டனுக்கு வந்தேன்னா இந்த தொட்டாச்சினிங்கியோட விளையாடிட்டு தான் போவேன். இது வந்து காந்த சக்தி அதிகமாக இருக்குதாமா. இந்த செடியை வந்து குழந்தைங்களோட அடிக்கடி விளையாட விட்டோம்னா குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்குமாமா. நோட் பண்ணிக்கோங்க. இந்த தொட்டாசினிங்கி வந்து பார்த்தீங்கன்னா தொட்டாசினிங்கி வந்து ஒரு வாஸ்து வகை செடி தாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நட்டு வச்ச குச்சி செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. என் வீட்டுக்கார் காலையிலே கொடுவாளோட நின்றுட்டுருக்காரு. என்னப்பா பண்ணுறீங்கன்னா, இங்கே தேவையில்லாத செடியெல்லாம் வெட்டி போட்டுட்ருக்கேன் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, இந்த காற்றுக்கு இந்த செடிங்கெல்லாம் என்ன ஒரு சந்தோஷமாக குலுங்கிட்டு இருக்குதுங்கன்ட்டு.
நல்லா போடு.
surprise! இங்கே பார்த்தீங்களா பர்படாஸ் செடி எவ்வளோ பெருசு காய்ச்சிருக்குதுங்க. இது வரைக்கும் நம்ம செடியில் இவ்வளோ பெருசு காய்ச்சதே இல்லை, எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். நான் இந்த பழம் பறிக்கிறேன், நீங்கள் வீடியோ எடுங்கன்னு நான் உள்ளே போயிட்டேன். நான் எங்கே இருக்கேன்னு என் வீட்டுக்காருக்கு தெரியலையா. எங்கே இருக்க எங்கே இருக்க அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தார். நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன். செடிங்களுக்குள்ளே மறைஞ்சு விளையாடுறது கூட ஒரு வகையாக ஜாலியாக தாங்க இருந்துச்சு. சின்ன வயசில் இது போல் நிறைய விளையாடி இருக்கோம் நாங்கள். நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கார்டன் டூரோட பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த செடியில் காய்ங்க மட்டும் கண்ணுக்கு தெரியாதுங்க, பழுத்தா மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். இதில் எத்தனை பழம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மொத்தம் 3 பழம் இருந்துச்சு. 3 பழத்தையும் பறிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் நிறைய ஏகப்பட்ட பிஞ்சுங்க இருக்குது, காய்ங்க இருக்குது, அது கண்ணுக்கு தெரியாது. இதோட பூக்களும் பழங்களும் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த இலையோட இலைய அந்த காய் மறைஞ்சிக்கோங்க. நம்ம செடியிலேருந்து இப்போ ஒரு வழியாக வெளியே வந்தாச்சு. இப்போ பாருங்கள், பூ உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா கொத்து கொத்தா. இந்த பூ பார்க்கும்போது இந்த முனி முனி பழம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரோடுங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூ மாதிரியே இருக்குது. இலந்த பழம் வந்து கொத்து கொத்தா காய் பிஞ்சு எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. பூக்களும் நிறைய இருக்குது. அதை நான் வீடியோக்குள்ளே காட்டிகிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா செங்கொழுவி விர்ருன்னு பறந்து போகுது. பயந்துட்டேன். Okay friends, thank you friends, thank you for வாட்சிங். All is well.